அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சொல்புறோம். இன்னைக்கு என்ன கவிதை சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் பாடலாசிரியர்களில் மிக குறுகிய காலத்தில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட கவிஞர்களில், சமீபகால கவிஞர்களில் மறக்க முடியாதவர் நா முத்துக்குமார் அவர்கள். அவர்கள் மறைவை ஒட்டி அடியேன் அப்பொழுது எழுதிய கவிதை இதோ இப்பொழுது உங்களுக்காக. இரங்கல் பா, இரங்கல் பா, மரணத்தால் இரங்கல் பா எழுதுகிறோம். மரணத்திற்கு இரங்கல் பா எழுதினால் எப்படி இருக்கும்? இவரை போல் நமக்கு பிடித்த எத்தனையோ உயிர்கள் மிச்சப்படும். அன்றாடும் இறைவனிடம் அநேகர் நல்லதை தான் வேண்டுகிறோம். ஆனாலும் அப்படி இருந்தும் எப்படி இப்படிப்பட்ட உயிர்களை நாம் இழந்து மரணத்திடம் தோற்கிறோம்? பிரபஞ்சத்தில் கோடான கோடி அண்ட ஜீவராசிகளிடமும் பாகுபாடில்லாமல் இறைவா உன் கருணை மழையை பொழிகின்றாய். நீ உனக்கு பிடித்தவர்களை பக்கத்தில் வைத்துக் கொள்ள விரும்பும் பொழுது நீ அவர்களை மாலையாக்கி உன் திருக்கழுத்தில் சூடிக்கொள்கின்றாய். அதை நாங்கள் மரணம் என்று அழுகின்றோம். கொடுத்தவன் நீயே எடுத்துக்கொள்வதால் எங்கள் மரணத்தின் வழி உனக்கு தெரிவதில்லையா? உன் இறுதி தீர்ப்பு எல்லாமும் எங்களுக்கு நியாயமாக தெரிவதில்லை. அப்படி நியாயம் என்றால் இந்த மரணத்திற்கு என்ன காரணம் சொல்வாய் நீ? உன்னை போல் பக்குவப்பட நாங்கள் இறைவன் இல்லை, சாதாரண மனிதர்கள். மலை போல் குவிந்திருக்கும் நீ தீர்ப்பு எழுதி உடைத்து வீசி எறிந்த பேனாவின் முள். ஆம், மலை போல் குவிந்திருக்கிறது நீ தீர்ப்பு எழுதி உடைத்து வீசி எறிந்த பேனாவின் முள். மரணத்தை மட்டும் இன்னும் ஏற்கும் பக்குவம் எங்களுக்கு ஏன் இன்னும் வரவில்லை? நீயே சொல்லும். அரசு கூட வேலையை விட்டு விடைபெறுவதற்கு குறிப்பிட்ட வயது வரம்பு தீர்மானித்திருக்கும் பொழுது ஆண்டவன் நீ எங்கள் ஆயுளை தீர்மானிப்பதில் ஏன் இவ்வளவு பெரிய அச்சுப்பிழையை செய்து விடுகிறாய்? மகனை இழந்த தாய்க்கும் தந்தையை இழந்த பிள்ளைக்கும் ஆறுதல் சொல்ல முடியுமா ஆண்டவனே உன்னால்? வாருங்கள், முடிந்தால் வந்து சொல்லுங்கள். மரணம் மரியாதைக்குரியது. ஆம், மரணம் மரியாதைக்குரியது. மனம் சொல்கிறது, அதை ஏற்க மறுக்கிறது. நாம் அவர் மீது கொண்ட அன்பு அப்படி. ஆம், மரணம் அது வருகின்ற வயதை பொறுத்தே அதன் மரியாதை தீர்மானிக்கப்படுகிறது. 80க்கு மேல் மரணம் என்றால் வரவேற்கலாம், 70க்கு மேல் மரணம் என்றால் ஏற்றுக்கொள்ளலாம், 60க்கு மேல் மரணம் என்றால் ஆறுதல் சொல்லலாம், 50க்கு மேல் மரணம் என்றால் அழுகை கொள்ளலாம். அதற்கு கீழே வருவதெல்லாம் ஐயோ என்றே சொல்ல வேண்டும். சதமடிப்பாய் என்று தவம் கிடந்தோம்.
சதமடிப்பாய் என்று தவம் கிடந்தோம் முத்துக்குமார் அவர்களே. அரை சதம் கூட அடிப்பதற்குள் ஆட்டத்தை போதும் என்று நிறுத்தி கொண்டாயா? அரை சதம் அடிப்பதற்குள் ஆடிய ஆட்டம் போதும் என்று ஆட்டத்தை நிறுத்தி கொண்டாயா எங்கள் கவி உலக மன்னனே? இத்தனை உடன்பிறப்புகள் உனக்கு இருக்கும் பொழுது, இத்தனை உடன்பிறப்புகள் உனக்கு இருக்கும் பொழுது ஏன் இப்படி எங்களையெல்லாம் அழுதிட செய்துவிட்டாய்? பௌர்ணமி போல் தெரிந்தவனே, ஒரு இரவில் அம்மாவாசையாக்கி எங்கள் இதயவானில் எல்லா நாட்களையும் அம்மாவாசையாக்கி விட்டாய். 1000 கவிஞர்கள் இருந்தாலும் உன்னை போல் ஒரு கவிஞன் பிறப்பதற்கு 1000 ஆண்டுகள் கூட ஆகுமே. மண்ணில் எழுதிய கவிதை போதும் என்று மண்ணுக்குள் போய் கவிதை எழுதுகின்றாயா? அல்லது விண்ணில் போய் கவிதைகளை தேடுகின்றாயா? ஆறுதலாய் அனைவரும் 1000 வார்த்தைகளை உன் மகனிடம் சென்று சொன்னாலும் அப்பா உன் அன்பு இல்லாமல் ஏங்கும் அந்த மகனுக்கு அந்த ஆறுதலெல்லாம் ஈடாகுமா? குழந்தை போல் பேசுவாயே அண்ணா, நீயா மரித்து போனாய்? இந்த நூற்றாண்டில் நாங்கள் தொலைத்த பொக்கிஷங்களில் நீயும் ஒன்றாகி போனாய். இந்த நூற்றாண்டில் நாங்கள் தொலைத்த பொக்கிஷங்களில் நீயும் ஒன்றாகி போனாய். கண்ணீரை தவிர, கண்ணீரை தவிர உன் காலடியில் சமர்ப்பிக்க என்னிடம் எதுவும் இல்லை. போய் வாருங்கள் எங்கள் கவி உலக மன்னனே, முத்துக்குமார் அண்ணனே. உங்கள் அன்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சோழபுரம். நன்றி, வணக்கம்.